அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி. சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அன்புடைமை. ஆங்கிலத்தில் த பொசஷன் ஆஃப் லவ்னு சொல்லுவாங்க. குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். குறள் எண் 71. குறளின் விளக்கம்: அன்பிற்கு அடைத்து வைக்கும் தாள் உண்டோ என்கிறார். அவர்கள் அன்பு உடையவர்களின் கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய தெரியப்படுத்தி விடுவார்கள் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம அன்புக்கு அடைக்கிற தாள் இருக்கிறதான்னு கேட்குறாங்க. நாம் தாழ்பால் போட்டு வீட்டை சாத்தி வைக்கிற மாதிரி நம்மளுடைய அன்பு உள் மனசுக்கு பூட்டி வைக்கிற தாள் இருக்குமான்னு ஒரு கேள்விக்குறிய வைக்கிறார் வள்ளுவர். கண்டிப்பாக அந்த தாள் இருக்க முடியாது. அவர்கள் அழும் ஏதோ ஒரு கவலையிலையோ அன்பை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் அழும் கண்ணீரே உள்ளே இருக்கும் எவ்வளோ அன்புன்னு சொல்லிட்டு பலரும் அறிய வெளிப்படுத்தி விடுவார்கள். உலகத்தில் எத்தகைய கோபக்காரனாக இருக்கலாம், முரட்டுத்தனமாக இருக்கலாம், யாராக இருந்தாலையும் எதிலுமே கட்டுப்படுத்த முடியாது. அன்பால் மட்டுமே அவர்களை திருத்த முடியும், வெல்ல முடியும். அன்பே சிவம் சொல்லுவாங்க. ஆகையால் இக்குறள் மூலம் உலகை அன்பால் ஆளலாம், அன்பால் வெல்லலாம். நாமும் முடிந்தவரை பிறரிடம் கோபத்தை காட்டாமல் அன்பை வெளிப்படுத்தி அன்பால் உலகத்தை ஆள்வோம் இக்குறள் மூலம். மீண்டும் திருக்குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.